Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிளே தமிழ்ல தொடர்ந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரு பயிற்சி நாம் சந்தித்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைந்து குருவை ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி இருக்குது, அதிசாரம் இருக்கிறது, அதே நேரத்தில் வக்ரகதி அடைவார்கள், பின்னோக்கி நகர்ந்து பலனை தரக்கூடியவர்கள். இது எப்படின்னா நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிற மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் சாப்பிட்ற மாதிரி, தனித்து ஒரு வனத்துல இருக்கும்போது ஆறுதல் குரல் கேட்கிற மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்தாலும் கூட அவரு பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 பகை வீட்டில் மிதுன ராசி அவருடைய பகை வீடு என்று சொன்னாலும் கூட ஒரு எப்பவுமே பாருங்களேன், ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாம இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது தன்னுடைய பகை இடத்துல இருந்துகிட்டு எப்படிங்க நிம்மதியா நமக்கு வாழ முடியும்? மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி நிம்மதி இருக்குமா? அப்படிப்பட்ட நிலையில குரு பகவான் மிதுனத்துல தன்னுடைய பகை வீட்டில் இருந்து நல்ல பலன்களை அவரால் தர முடியலைங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய பார்வைக்கு தான சக்தி, குருவினுடைய பார்வைக்கு அளப்பரிய சக்தி. அந்த குரு பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9, அதாவது மிதுனத்துல இருந்து ஒரு ஐந்தாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 துலாம பார்த்தார். ஏழாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக தனுசுவை பார்த்தார். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது பார்வைன்னு எடுத்தீங்கன்னா 7, 8, 9 கும்பத்தை பார்த்தார். இப்போ அதிசாரமாக விரைந்து வருகின்றார். பாருங்களேன், ஐயோ நான் என்ன பண்ண போறேன் என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்று உதவி செய்கின்ற ஒரு நிலை குரு பகவான். ஏங்க, ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அவனை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. எத்தனையோ கண்ணீரை சிந்துறோம், கவலைப்படுறோம், யாருமே இல்லையே என்றெல்லாம் நினைக்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு குரு ஒருவர் தாங்க கை கொடுப்பார். பெரியவங்க சொல்லுவாங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்று ஏன் சொன்னார்கள்? அதனால்தான் அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் அதிசாரமாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 12 ராசி 27 நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் அதிசார பயிற்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எத்தகைய பலனை தரப்போறார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல நம்ம பார்க்க போறோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம் சொல்லுவேன். காரணம், இந்த கடகராசியில் அவர் அமர்கின்ற நேரம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். யாருக்கு? கடகராசிக்கு. இதுவரை பட்ட துன்பமும் துயரமும் விலகுமா? தொழில ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா?
தடைகள் விலகுமா என்று காத்திருக்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? குறுகிய காலம் தாங்க, கொஞ்ச நேரம் தான், கொஞ்சம் காலம்தான். ஆனாலும் ஒரு நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைச்சா அதை பிடிச்சிட்டு வாழ்க்கையில முன்னேறியவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன் சோழி பிரசன்னத்துல. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சோழி பிரசன்னம் என்ன சொல்கின்றது, இந்த குரு அதிசார பயிற்சி என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4, கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம், கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குரு பகவான் வந்து விட்டார், வந்து இருந்து விட்டார். இருந்தால் மட்டும் போதுமா? அவர் பார்வை முழுமையாக பெற வேண்டும் அல்லவா? அந்த வகையை பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. அதே நேரம் வெறும் இந்த அதிசார பயிற்சியை மட்டுமே பலன் சொல்லிவிடாது, மற்ற கிரகங்களுடைய இயற்பையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது இவர் கடக குருவாக அக்டோபர் மாதம் 18/10/2025 அதிசாரம் பெறுவதோடு திரும்பவும் அவர் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மிதுனத்துக்கு போயிடுறார். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கடக குரு எவ்வளவு கஷ்டங்க, எவ்வளவு ஏமாற்றம், யாரை நம்புறது, யாரை நம்ப முடியாமல் போவது என்றெல்லாம் ஆடித்தான் போய்விட்டீர்கள், நடுங்கித்தான் போய்விட்டீர்கள், தொட்டதெல்லாம் ஒரு தோல்வியை நோக்கி நகர்ந்து விட்டீர்கள். கடுமையாக உழைத்தும் அந்த வேர்வை சிந்தி முழு பலனை அடைய முடியாமல் போராடிய உங்க வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. வெளிநாடு யோகம் கிட்டும் என்றார்கள், கிட்டியது. வெளிநாடும் சென்றேன். ஆனாலும் கடுமையான என் மனதுக்கு ஏற்ற என் தொழில், என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற தொழில் அமையவில்லையே என்று கலங்கி போய்விடுகின்றேன். வாங்கிய கடனை கட்ட முடியாமல் போராடிய ஒரு வாழ்க்கை, கடுமையான நோயினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சோழி பிரசன்னம் மூன்று பலத்தை சொல்லும். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். மூன்று பலமும் அடியோடு குறைந்து போய்விட்ட ஒரு நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். கிரகங்கள் தான் பயிற்சியானது. என் வாழ்க்கையில எந்த பயிற்சியும் ஆகவில்லை என்று கலங்கி உங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மூன்று பலத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் குரு பகவான். இந்த காலம் குறுகிய காலம் தடைபட்டு போன திருமணம் நல்ல முறையில் நடைபெறும். குழந்தை இல்லையே என்று கலங்கியவர்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் உருவாவதற்கான வாய்ப்பு, பகைவனை இனம் கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பாக்கிய சனி, ஏற்கனவே அஷ்டம சனியா இருந்தவர் இப்போ பாக்கிய சனி. ஏன்னா சனி பகவானும் வக்ர நிலையில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அருமையான சந்தர்ப்பம். இதுவரை சனி பகவானால் எந்த விதமான நற்பலனை பெற முடியாத உங்க வாழ்க்கையில நல்ல நற்பலனை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பத்தையும் அவர் தரப்போகின்றார். ஒருவருக்கு இருவர், ஒருவருக்கு இருவர், சனியும் குருவும் சேர்ந்து நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஏங்க வார்த்தை கொடுத்தங்க, என்னால் காப்பாற்ற முடியவில்லை. தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை, குடும்பத்தை பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை, அந்த நிலை மாறும். அருமையான சந்தர்ப்பம், நினைத்தது நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூவை வச்சா என்ன பலன் கிடைக்கும், அந்த விட பகைவரும் நண்பனாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை. நீண்ட நாள் வருத்திய நோய், நீண்ட நாள் வருத்திய நோய், எவ்வளவு சம்பாதிச்சேங்க, சம்பாதிச்ச பணம் அத்தனையுமே நோய்க்கே போயிடுச்சு. மருத்துவம் சார்ந்த செலவு, என்ன பண்றதுனே தெரியலைங்க. ஒரு பிரச்சனை எப்படி வரும், எங்க வரும், யாரால வரும், புரிஞ்சிக்க முடியாத ஒரு மதில் மேல் பூனையாக இருந்த என்னுடைய வாழ்க்கை. இதெல்லாம் கலங்கி நீங்களோட கவலையே பட வேண்டாம். நான் குறுகியதாக கொஞ்சம் தான் சொல்ல போறேன். இந்த குரு பகவானுடைய அதிசாரம் 12 ராசியில அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசி எதுனா கடகராசி தான். நல்ல திருமண யோகம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அற்புதம் நிறையும். அது மட்டும் கிடையாது, குறிப்பா இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய பூசம் புனர்பூசம் நாள் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. அந்த அந்யோன்யம் யார்கிட்ட தெரியுங்களா இருக்கணும்? ரெண்டு பேர்ட்ட இருக்கிறவங்க, கணவர் மனைவிட்ட இருக்கணும், பிள்ளைகள்கிட்ட இருக்கணும். இந்த அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. கணவன் மனைவிக்குள்ள சிலர் ஏதோ சூழ்நிலையின் காரணமாக சில பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சொல்ல வேண்டிய கடமைங்க. அப்படியே அந்யோன்யமா இருப்பீங்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வீர்கள், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால அனுசரித்து சென்று விடுங்கள். சின்ன சின்ன கோபதாபத்துக்கெல்லாம் நகர்ந்து விடாதீர்கள். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. அந்த வகையில குறிப்பா இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய பூசம் புனர்பூசம் 4 பெண்கள் கவனமா இருங்க. திருமண வாழ்வு அற்புதமாக அமைந்தாலும் கூட நிதானமா இந்த ஒரு வேலியில சேலையோ வேட்டியோ பட்டுடுச்சுன்னா பாதிப்பு யாருக்கும், சேலைக்கு வேஷ்டிக்கு தானே. கவனமா இருங்க. தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருந்து விட்டாலே போதும். கடந்த காலத்தினுடைய கசப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அந்த வகையில அற்புதமான ஒரு மாற்றம். தந்தை அப்பா பிள்ளைகள் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். சகோதர சகோதரிகள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். ஆனாலும் வெற்றியை நோக்கி நகர்வது எளிதாக இருக்கும். அருமையான ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு வாய்ப்பு. மூன்று பலம் சொன்னேன் அல்லவா, தெய்வ பலமும் தேக பலமும் நிறைந்தாலும் கூட அந்த மனோபலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விரக்தி நிலையில இருப்பதனால கொஞ்சம் கவனமா பொறுமையாக நிதானமாக இருங்கள். முடிந்தால் குலதெய்வம் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் நலன் மட்டுமல்ல, உங்க குடும்ப நலன் மட்டுமல்ல, உங்க தொழில் மட்டுமல்ல, இந்த நேரத்துல உங்களை காப்பாற்ற முடியுது. இந்த 48 நாட்கள் நீங்க கவனமா இருக்கணும்னா உங்களை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் உங்க குலதெய்வம் தான். ஒரு ரகசியம் சொல்றேன், கடகராசிக்காரர்கள்ல குறிப்பா இந்த ஆயில்யம் பூசம் புனர்பூச நாள் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் உங்களுடைய குடி தெய்வம்னு சொல்லுவாங்க. உங்க குடும்பத்துல மறைந்து போன ஒரு பெண்ணை தெய்வமா அவங்க புடவையை வச்சு வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அப்படி ஏதாவது இருந்தால் விசாரித்து தெரிஞ்சு மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் உபவாசம் இருந்து வழிபாடு செய்வீர்களானால் 3 பலத்தையும் பெறலாம். அதே நேரத்தில் இது திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது என் கடமை. அந்த கணவன் மனைவி உறவு கவனமாக இருந்து விடுங்க. ஒரு மனிதன் கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், பட்டமும் பதவியும் வாங்கலாம், அத்தனை காசுக்கு பெறாதுங்க. அன்புங்க. கால் கஞ்சி குடித்தாலும் துவையில வச்சு குடித்தாலும் கஞ்சி குடித்தா கூட அந்த கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் கவனமாக நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே அந்திம காலம் வரை இந்த உறவு நீடித்து நிற்கும். நல்ல யோகம் பெறுவதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, தெய்வ பலம். இந்த குரு வந்துட்டார் பார்த்தீங்களா, கடக குருவாக வந்திருக்கின்றார். எல்லாரும் சொல்ல கடகத்துல குரு பகவான் வந்து விட்டால் அள்ளி கொடுத்து விடுவார். இப்படிலாம் இல்லைங்க. அவர் இருக்கும் இடம் அதை விட அவர் பார்க்கின்ற பார்வை வேணும் இல்லை. அதனால அவர் குரு. ஒரு ஆசிரியரை நாம் சென்று சந்திப்பதற்கு ஆசிரியர் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அந்த வகையில அருமையான நல்ல மாற்றங்களை பெறுவார்கள். அதே நேரம் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவீர்கள். அது ஒன்று முக்கியம். ஒரு மனிதனுக்கு அந்த நான் நயம்னு சொல்லுவாங்க. நான் நயம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கடகராசிக்கு ஒரு அற்புதம். வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடன் வாங்காத ஒரு வாழ்வு, அதாவது கலங்கித்தான் போய்விட்டீர்கள். மறைந்து வாழ்க்கை வாழ்கின்ற வாழ்வை வாழ்ந்தவர்கள் எல்லாம் அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் எதை இழந்தாலும் அந்த உறவை இழந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில என்னுடைய அனுபவத்துல கடக குரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை, நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு காலம். குறுகிய காலம் தான், 48 நாட்கள். நல்ல அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். நீங்கள் செய்ய வேண்டியது தெய்வ பலத்தை வச்சுக்க. கண்ணுக்கு தெரியாத அந்த சக்தி உங்களுக்கு துணை இருக்குமானால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அது வேணும். தங்க கதவே இருந்தாலும் திறப்பதற்கு சரியான சாவி வேணும். திருத்தணி அறுபடை வீட்டில் ஒன்று. திருத்தணி முருகன் ஆலயம் சென்று முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணி அங்கே அருகில் இருக்கக்கூடிய அகூர்ல பாதசனீஸ்வரன் ஒரு ஆலயம், அந்த ஆலயம் சென்று பாதசனீஸ்வரர் அங்கேயும் நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. உங்க கையாலே சனீஸ்வர பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை நல்லெண்ணெய் உங்க கையாலே அபிஷேகம் செய்வீர்களானால், நான் சொன்னேன் அல்லவா, அந்த கணவன் மனைவி உறவு, அந்த அப்பா பிள்ளை உறவு, ஒரு முதலாளி தொழிலாளி உறவு, அந்த உறவு மேம்படும். குறிப்பாக சொல்ல போனால் அரசு துறையில நல்ல ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில ஆதரவு பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு அதிசார பயிற்சியில கடகராசிக்கு கிடைக்கும்.